ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலை குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், அப்புறம் தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயமும் நான் போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கிறேன். பட்டை கிராம்பு பிரியாணியெல்லாம் போட்டு எல்லாம் மிக்சியில் அரைச்சிருங்க. பட்டை கிராம்பு போட்டால் குழம்பு நல்லா வாசம் வருது. அப்புறம் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்சதை ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு மசாலா தூள் வீட்டில் என்ன வச்சுருக்கீங்களோ அதை போட்டுக்கோங்க. போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அப்படியே குக்கரில் ஒரு 4 விசில் 5 விசில் வச்சுருங்க. நம்ம பட்டை கிராம்புலாம் போட்டு அரைச்சதுனால, சோம்புலாம் போட்டு அரைச்சதுனால நல்லா கடையில் உள்ள குருமா குழம்பு மாதிரி நல்லா வாசம் வருதுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, குருமா குழம்பும் நல்லா வாசம் வருது. சிலவங்க வந்து கெட்டியாக எண்ணெய் மிதக்க மிதக்க வைப்பாங்க. நம்ம 5 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு அப்படிலாம் வச்சா பத்தாது. பாருங்கள், ஆற ஆற குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு பாவக்காய் பொரியல் தான் செஞ்சேன். பாவக்காய் வீட்டில் இருந்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி பாவக்காய் பொரியல் செஞ்சுட்டேன். சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சோத்துக்கு சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் லிக்யூடாக வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஆனால் நல்லா வாசமாக இருந்துச்சு. நீங்களும் இதேமாரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சூப்பர் டேஸ்ட், வாசம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே, டாட்டா. அப்போ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி குருமா குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, டாட்டா.